தென்காசி குத்துக்கல் வலசையில் பதினாறு சென்ட்ல அஞ்சு பிளாட்டுங்க. அதுவும் தென்காசி மதுரை மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே. வாங்க பார்க்கலாம். நம்ம இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பதினாறு சென்ட்ல அமைஞ்சிருக்குங்க. பதினாறு சென்ட்ல அமைஞ்ச பிளாட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சா பிரிச்சிருக்காங்க. அதாவது முப்பதுக்கு நாற்பத்தெட்டு, முப்பதுக்கு ஐம்பத்தஞ்சு, முப்பதுக்கு அறுபது, அந்த மாதிரி ஒவ்வொரு சைஸும் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. நம்ம இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபது அடி ப்ராப்பர் பாதை இருக்குது பாருங்க. இதுதாங்க மெயின் ரோட்லேருந்து நம்ம உள்ள வரதுக்கு இருபது அடி ப்ராப்பர் பாதை. அது போக நம்ம இடத்துக்கு அப்படியே மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா Al Hidaya arts and science college வரப்போகுதுங்க. Already இதுக்கு முன்னாடி வந்து டீச்சர் ட்ரைனிங் காலேஜ் தான், இப்போ வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜாக மாறி இப்போ வரப்போகுதுங்க. நம்ம இடம் பில்டர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சூட்டபுளாக உள்ள இடம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சு பிளாட்டுமே லைனாக வரிசைக்கு இருக்கிறதுனால. இதுதாங்க நம்ம இடத்துக்கு போகிற இருபது அடி ப்ராப்பர் பாதை. இது வந்து தென்காசி மதுரை மெயின் ரோடு பார்த்தீங்களா, அதுலேயே நேராக உள்ள வர ரோடு இது. இந்த ரோடு அப்படியே நேராக போனீங்கன்னா எலத்தூர் ரோடு. நம்ம இடம் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்துக்கல் வலசையில் AGS நகரில் தான் அமைஞ்சிருக்குது. அதுவும் போக நம்ம ஏரியாவை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெசிடென்சியல் ஏரியா, பக்கா ரெசிடென்சியல் ஏரியாங்க. Jasmine Nagar, Saint Mary's Nagar, Island City எல்லாமே சுற்றி பக்கத்துலேயே தான் இருக்குது. பக்கா ரெசிடென்சியல் ஏரியா தாங்க நம்மளுடைய நகரம் அமைஞ்சிருக்கிறது. இந்த இடத்தோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது கூட ஃபிக்ஸ்டு கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க பேசிக்கலாம். மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ண நினைச்சாலோ மேலே ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.